கெட்டி மேளம் சீரியல்ல முருகன் பணம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சிவராமன் லட்சுமி ரெண்டு சந்தோஷமா வாங்கிட்டு என் மூத்த மகனும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான் பாருடான்னு ரகு கிட்ட சொல்றாங்க.
பெரும்
அதையே என்கிட்ட சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. டேய் குடும்ப தலைவன் நீ தானே, உன்கிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட சொல்லுவான்னு சொல்றாங்க. அடே அப்பா, டே முருகா எவ்வளவுடா சம்பளங்கிறாங்க. பன்னிரெண்டாயிரத்தை காட்டுறாங்க முருகன். அடே அப்பா பெரிய தொகை தான்டா, பரவாயில்ல நீயும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம்மா அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான், அண்ணனும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சலங்கிறாங்க அஞ்சலி. ஐயோ அஞ்சலி என்ன சொல்றா பாருங்க அப்படின்னு முருகன் சைகையில சொல்லுவோம். ஆமாமா என் மூத்த மகனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு கண்டிப்பா கிடைப்பாங்கிறாங்க லட்சுமி அம்மா.
முருகா
இந்த நீ கொஞ்சம் பணம் வச்சுக்கோ, உனக்குன்னு செலவு இருக்குமல்லன்னு சொல்லி லட்சுமி அம்மா கொடுக்குறாங்க. வேண்டவே வேண்டாங்கிறாரு முருகன். முருகன் பாட்டியை பாக்குறாங்க. அம்மா ரெண்டாயிரம் ரூபா மட்டும் போதும் இப்போதைக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ரெண்டு
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அதுக்குள்ள உனக்கு செலவு வந்துருச்சா, சரி இந்தா புடி அப்படின்னு லட்சுமி அம்மா ரெண்டாயிரத்தை கொடுக்கவும் அதை கொண்டு போய் பாட்டி கையில கொடுக்குறாங்க முருகன். காசுக்கு போயிட்டு வர சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட பாட்டி டே எப்போவும் நல்லா இருக்கணும்னு வாய் விட்டு கதறி அழுதுறாங்க பாட்டி.
நீ
ஐயோ பாட்டி நீங்க அழுகக்கூடாது, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்றாங்க முருகன். கேசவன் தனியா நின்றுட்டு இருக்காங்க. அங்க தீபா வராங்க. கேசவா அப்பா பேசுனது எல்லாம் மனசுல வச்சுக்காத, அவர் எப்பவும் அப்படித்தானே பேசுவாருங்கிறாங்க தீபா.
ஒரு
பொண்ணை பெற்றவங்களுக்கு மாப்பிள்ளை கௌரவமான வேலைக்கு போகலைங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே தானே இருக்கும், அதுதான் உங்க அப்பா எடுத்துக்க சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு, நான் இனிமே உறுதியே ஏதாவது ஒரு வேலைக்கு போலான்னு இருக்கேங்கிறாங்க.
தீபா
அத்தைக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேங்கிறாங்க கேசவன். ஆமா ஒருத்தர் பேசுறாங்கன்னு நம்ம பின்னால போகக்கூடாது, எப்பவும் முன்னால வரணும்.
கண்
கண்டிப்பா நீயும் ஒரு நாள் பிசினஸ்ல ஜெயிச்சு வருவே, அப்ப என் புருஷன் எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காருன்னு நானும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி காட்டணுங்கிறாங்க தீபா. நீ கண்டிப்பா ஒரு நாள் முன்னேறுவே, அப்போ உன்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
சில
துறைகள்ல முன்னுக்கு இருக்கிறவங்க எல்லாரும் பல அவமானங்களை தாங்கித்தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நீயும் ஒரு நாள் கண்டிப்பா இந்த அவமானங்களை எல்லாம் ஒன்றும் இல்லாம பண்ணுவே பாருங்கிறாங்க. ரொம்ப thanks, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க தீபாங்கிறாங்க கேசவன்.
வெற்றி
வெற்றி மறுபடியும் கட்டை போட்டுக்கிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே நடிக்க போறேன்னு தெரியல. நம்ம நிலைமை அந்த ப்ரொமோ சிவகார்த்திகேயன் மாதிரியே ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா துளசி தான் ஃபோன் பண்றாங்க. அட கமலி தான் ஃபோன் பண்றா, சரி எடுத்து பேசுவோன்னு சொல்லி வெற்றி ஃபோன் அட்டன் பண்றாங்க. சார் என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பையனை ஏதோ சும்மா மிரட்டி வைங்கன்னு சொன்னா கையை காலை முறிச்சு விட்டுருக்கீங்கிறாங்க. பாவம் சார், அதுவும் அவனால முடியல, அதுவும் எக்ஸ் எம்எல்ஏவோட பையன் வேற, எங்களுக்கு சொந்தக்காரன், ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்ன சார் பண்றதுங்கிறாங்க.
அவ எங்களுக்கு
அடடா நம்ம மேலதான் எவ்வளவோ அக்கறை துளசிக்கிங்கன்னு நினைக்கிறாங்க வெற்றி.
மிரட்டி
மிரட்டி விட சொன்னா ஏன் சார் இப்படி போட்டு அடிச்சிங்கங்கிறாங்க. ஏங்க நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு தான் பண்ணினேங்கிறாங்க. ஏன் சார் கையை காலை உடைக்கிறதா ஹெல்ப்பு, பத்தாதுக்கு அவன் எங்கள் சொந்தக்கார பையன் வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க.
போங்க
சார் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஹலோ துளசி துளசின்னு கூப்பிடுறாங்க வெற்றி.
ஐயோ
ஐயோ இனிமேல் நம்மக்கிட்ட பேசுவாங்களா மாட்டாங்களா ஒன்றும் தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க வெற்றி. கவினோட அம்மா கவின் இன்னும் காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே காருக்கு அடியில் தண்ணியை போட்டுட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா கவினோட அம்மா ஓடி போய், டே கவின் டே என்னடா பண்ணிட்டு இருக்க, அட பாவி இப்படி அவளை நினச்சி உளறிக்கிட்டு இருக்கியேடா, அவன் மட்டும் நல்லாவா இருக்கணும், அவளும் நாசமாக போயிடணும்னு சாபம் படுறாங்க. வாடா கவின் உள்ள வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. மகேஷ் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அஞ்சலி வராங்க. ஏங்க இன்னும் தூங்கலையான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை புது இடம் இல்லையா, அதான் தூக்கம் வரல, எனக்காக ஒரு பாட்டு பாட முடியுமா அஞ்சலின்னு கேட்குறாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, நான் பாடினா டிஸ்டர்ப் ஆகாதாங்கிறாங்க. யாருக்கும் கேட்காம நான் மட்டும் கேட்குற மாதிரி பாடுன்னு கேட்குறாங்க. யாரும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி எனக்கு மட்டும் கேட்குற மாதிரி பாடுன்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு போய் பாட்டு கேட்குறாங்க மகேஷ். அஞ்சலி பாடவும் மகேஷ் ரசிக்கிறாங்க. இங்கே கவின் அஞ்சலி அஞ்சலின்னு உளறிக்கிட்டே இருக்காங்க.
அஞ்சலி
அஞ்சலி நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்ல, டே கவின் அப்பா அம்மா நாங்கள் ரெண்டு பேருமே நீ நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம், ஆனால் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கவே மாட்டியா, எங்களை புலம்ப விட்டவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை நான் தான் அவளை புலம்ப விட்டுட்டேன், நான் தான் அவகிட்ட என்னோட லவ்வை சொல்லியிருக்கணும், நான் சொல்லாமல் விட்டுட்டு என் தப்பாக போச்சுங்கிறாங்க கவின்.
ஏய்
வெளியில் விட்டா தானே நீ இப்படி புலம்பவே, நாளையிலேருந்து நீ எப்படி வெளியே போகிறேன்னு நானும் பார்க்குறேங்கிறாங்க அவங்க அம்மா.
வெற்றி
இந்த கை கட்டை அவுத்துட்டு போகலாமா இல்லை கட்டோடவே போகலாமா? ஐயோ தீபக்காவுக்கு லட்சுமி அக்கா ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா குட்டு வெளுத்துருமே, கட்டோடவே இருந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க வெற்றி.
சரி
வெற்றி வீட்டுக்குள்ளே வரும்போதே ஐயோ அம்மானுக்கிட்டு வராங்க. டே வெற்றி உனக்கு என்னடா ஆச்சு, என்னடா கையில் கட்டு போட்டிருக்கு, காலை நொன்றே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. சிக்னல் போட்டதை பார்க்காம பைக்கில் அப்படியே பக்கத்து வண்டி மோதிருச்சு, அதான் இப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க வெற்றி. ஏண்டா வண்டியை பார்த்து ஓட்டு ஓட்டுன்னு நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது, இப்படி ஆகி வந்து நிற்கிறியேங்கிறாங்க அவங்க அம்மா. ஏண்டா எலெக்ஷன் வேற பக்கத்தில் வருது, அம்மா எங்கே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்குறாங்க.
போலீஸில்
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியாங்கிறாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலைங்கிறாங்க. என்னதோ ஒருத்தர் அடிச்சுட்டு போயிருக்கான், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம வந்திருக்கீங்கன்னு மீனாட்சி கேட்குறாங்க.
அண்ணி
இதுக்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறதுங்கிறாங்க. அட போட வெற்றி, கல்யாணத்தில் நீ எப்படி ஓடி ஆடி வேலை செஞ்ச, எல்லாத்தோட கண்ணும் உன் மேலே தான் பட்டிருக்கு, அதான் அந்த கண்ணு பட்டதுனால தான் இப்படி ஆயிடுச்சு உனக்குங்கிறாங்க தீபா. அடடா நான் தான் ஏமாந்துட்டேன், நான் சுற்றி போட்டிருக்கணும், அது என்னோட தப்பு தானுங்கிறாங்க வெற்றியோடம்மா.
சரி
ஏண்டா ஆக்சிடென்ட் ஆனது எனக்கு உடனே ஃபோன் பண்ண வேண்டியதானே, ஆமா உன்னை யார் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனான்னு கேட்குறாங்க ஈஸ்வரமூர்த்தி.
ஐயோ
திடீர்னு கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறாங்க வெற்றி.
அப்பா
பக்கத்தில் ஆட்டோ டிரைவர் எல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் நம்ம கட்சி, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலப்பா, அவங்களே என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணாங்க.
அவங்களே
டேய் நிஜமாலுமே பைக்கில் போயிட்டா விழுந்தியா, இல்லை எங்கேயாவது சண்டைக்கு இது போட்டுட்டு வந்து என்கிட்ட இப்படி நடிக்கிறியான்னு கேட்குறாங்க ஈஸ்வரமூர்த்தி. அக்கா பாத்தி அக்கா, அப்பா என் மேலே சந்தேகப்படுறாரு, எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாங்கிறாங்க. டேய் உனக்காக தாண்டா நாங்கள் எல்லாரும் சாப்பிடாம இருக்கோம், வாடான்னு கூப்பிடவும் எனக்கு சாப்பாடு வேண்டாம் நான் ரூமுக்கு போகிறேன்ட்டு போகிறாங்க.
சரி
சரி வாங்க நாம எல்லாரும் சாப்பிட்லான்னு தீபா எல்லாத்தையும் சாப்பிட சொல்லி சாப்பிட்றாங்க. பொழுது விடிஞ்சதும் மகேஷ் சிவராமன் கிட்ட கேட்குறாங்க, அவருக்கு வாய் பேசலைனாலும் உண்மையிலுமே உங்களை மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைச்சது அவருக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, முருகன் எங்களுக்கு எப்பவுமே லக்கி தான், அவன் கடவுள் கொடுத்த பிள்ளை, எங்களுக்கு எங்களுக்கு சொந்த பிள்ளை கிடையாது, தத்து பிள்ளை, எங்களுக்கு பிறந்த பிள்ளையை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
அவன்
அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க, சின்ன வயசுலேருந்து ஆசிரமத்தில் தான் வளர்ந்தான்.
கல்யாணமாகி
எங்களுக்கு கொஞ்சம் வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தோம். அப்போ தான் முருகனை நாங்கள் தத்தெடுத்தோம். முருகன் வந்த நேரம் தான் அதுக்கப்புறம் எங்களுக்கு நாலு குழந்தைங்க ஒன்று மாற்றி ஒன்று கிடைச்சாங்க. முருகன் எங்கள் வீட்டுக்கு வந்தது நாங்கள் செஞ்ச புண்ணியங்கிறாங்க சிவராமன். ஆமாம் ஆசிரமம்னு சொன்னீங்களே, அது எந்த ஆசிரமம்னு கேட்குறாங்க மகேஷ். அடடா அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, நீங்கள் வளர்ந்தீங்கல்ல அந்த ஆசிரமத்தில் தான் அவனை நாங்கள் தத்தெடுத்தோங்கிறாங்க. மகேஷ் அந்த ஆசிரமத்தில் நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாரதியார் ஓடி வந்து, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் சார், அதான் நான் இங்கே இருந்த போது நீங்கள் காட்டின அதே அன்பு அக்கறை எல்லாம் இன்னும் அப்படியே காட்டுறீங்களே, பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்கிறாங்க மகேஷ். பியானோ வாசிச்சுட்டு திரும்பவும் வெளியில வர்றாங்க. இதையெல்லாம் யோசிச்சு பார்த்த மகேஷ் அப்படியே டக்குன்னு எழுந்திருச்சு நிற்கும்போது சிவராமன் என்ன மாப்பிள்ள என்ன யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
சிவ நாங்க
கூட உங்களை விசாரிக்கிறதுக்காக ஆசிரமத்துக்கு வந்தனால அன்னைக்கு தான் முருகன் அந்த இடத்துல தத்தெடுத்தவங்கிற ஞாபகமே எனக்கு வந்ததுங்கிறாங்க சிவராமன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுனால ஆசிரமமே மாறி போச்சுங்கிறாங்க. ஆமா சின்ன வயசுல நான் அவரை பார்த்துருப்பேனான்னு மகேஷ் கேட்கவும் தெரியலைங்கிறாங்க. ஏமாமா அவரோட பேரே முருகன் தானா இல்லை வேற ஏதாவது பேர் இருக்கான்னு கேட்குறாங்க மகேஷ்.
எங்க
குலதெய்வத்தோட பேரு முருகன், அதனால அவனுக்கு குலதெய்வத்தோட பேரையே முருகன்னு வச்சுட்டோம். ஆனா ஆசிரமத்துல அவனுக்கு வேறொரு பேர் இருந்துச்சு, அவனுக்கு அர்ஜுன்னு பேர் இருந்தது, அந்த பேர் அவனுக்கே மறந்து போயிருக்குங்கிறாங்க.
அவனுக்கு
ஓ அப்படியாங்கிறாங்க. ஆனா மகேஷ்க்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு, அர்ஜுன்னு பேர் சொல்லுவோம், அவரும் மகேஷ்னு சொல்றாங்க.
அர்ஜுன்
அர்ஜுன் மகேஷ் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் இணைபிரியாத நண்பர்களாக இருந்திருக்காங்க. சுக்காமலுக்கு போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியாமல் கூப்பிட்டுட்டு பிடிச்சு விளையாண்டதை நினச்சி பார்க்குறாங்க மகேஷ்.
ஓடி அப்படியே குப்புன்னு வேத்துக்கு வந்திருக்காங்க. அஞ்சலி ரூமுக்குள்ளே வரும்போது திடுக்குன்னு பயந்துட்டு வந்திருக்காங்க மகேஷ். என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி வேக்குதுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, எனக்கு வெந்தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கொண்டு வர முடியுமாங்கிறாங்க. சரிங்க இப்போ கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மகேஷ் குடிச்சதும் எங்க உங்களை பற்றி எங்கள் வீட்டில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமாங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க மகேஷ். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர நான் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணுமாமே. ரகு அண்ணா எல்லாத்தையும் குறை சொல்லுவார், ஆனால் உங்களை மட்டும் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை தெரியுமா. நீங்கள் கிடைக்கிறதுக்கு அங்கே கொடுத்து வச்சிருக்கணும். வாழ்க்கையில் ஒன்று நல்லது நடக்கலாம், இல்லைன்னா ரெண்டு நல்லது நடக்கலாம். ஆனால் நடக்கிறது எல்லாம் நல்லதாகவே இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் என்னோட வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் கஷ்டங்கிறத நான் ஃபீல் பண்ணவே இல்லை தெரியுமா. அஞ்சலி நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கேல, ஆனால் நான் சொல்ல போகிறத நினச்சி நீ வருத்தப்படுவியோன்னு பயமா இருக்குங்கிறாங்க. அப்படி அப்படி என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க அஞ்சலி. எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு கிளம்பியே ஆகணுங்கிறாங்க. ஐயோ என்னங்க இன்னும் ரெண்டு நாள் இருப்போம்னு நினச்சி நானும் ஆசாசியாக இருந்தேன். வீட்டில் இப்போ திடீர்னு கிளம்புனா என்ன நினைப்பாங்க? ஃபாரின் கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, நான் கண்டிப்பாக காலையில் போயே ஆகணும், நீ வாங்குறாங்க. ஐயோ என்னங்க இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவோம். சரி நீ மட்டும் இரு, நான் வேணா போகிறேங்கிறாங்க. ஐயோ நீ மட்டும் போனீங்கன்னா நான் மட்டும் உங்களை விட்டு இருந்துருவேன்னு என்ன, எனக்கும் வரது கஷ்டமாக தான் இருக்குது.
நீங்கள்
சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம், நான் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்ட்டு போகிறாங்க அஞ்சலி. மகேஷ் சின்ன வயசில் அர்ஜுன் கூட விளையாடுனதை மறக்கவே முடியாமல் அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு துடிக்கிறாரு. அஞ்சலி லட்சுமி அம்மா கிட்ட போய் சொல்லலான்ட்டு போகிறாங்க. வா அஞ்சலி, குட் மார்னிங். ஆமா என்னாவது குடிக்கிறியா, சாப்பிட்றியா, அவருக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி.
இல்லைம்மா அதெல்லாம்
வேண்டாம், நான் இன்னும் ரெண்டு நாள் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்படி இருக்க முடியாது, நான் கிளம்புறேங்கிறாங்க. ஏன் அஞ்சலி, யாராவது ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்குறாங்க லட்சுமி. அதெல்லாம் இல்லைம்மா, அவருக்கு ஏதோ முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்கான், அதுக்காக கண்டிப்பாக போயே ஆகணுங்கிறாங்கங்கிறாங்க. அஞ்சலி நீ வேணா இன்னும் ரெண்டு நாளைக்கு இரு, நான் வேணா மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேங்கிறாங்க. ஐயோ ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர் விட்டு என்னால் இருக்க முடியாது, என்னைய விட்டு அவர் இருக்க முடியாது, அதனால நானும் அவர் கூடவே கிளம்புறேன், நீ கோச்சுக்காதம்மா. அஞ்சலி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாமல் அவரை விட்டு இருக்க முடியாது, பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்கிற பாரு, இப்படி தான் இருக்கணும், நீ போயிட்டு வாங்குறாங்க லட்சுமி. அம்மா அடுத்த தடவை வரும்போது ஒரு வாரத்துக்கு நாங்கள் இருக்கிற மாதிரி வரோம், அவரையும் ஆஃபீஸ் லீவ் போட சொல்லிட்டு வரேங்கிறாங்க அஞ்சலி. மாடி அஞ்சலி, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறது கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் புருஷனை பிரிஞ்சிருக்கிறது கஷ்டமாக இருக்கும், இப்படி தான் பொண்ணுன்னா இருக்கணும். சரி நீ போயிட்டு வா, நீ புருஷனை பிரிஞ்சு இருக்க மாட்டேன்னு போறேன்னு சொல்றது அவர் உன்னை எந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்காருன்னு எனக்கு இதுல இருந்து புரியுது. கடவுள் உன்னை நல்லா வச்சிருக்காருன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறாங்க லட்சுமி. அஞ்சலி கிளம்புறேன்னு சொன்னதும் கவிதா மாங்கல்யத்துக்கு குங்குமமெல்லாம் எடுத்து கொடுத்து வைக்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்க அங்க தனியா தானே இருப்பீங்க, அப்படி ஒரு வேளை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு கூப்பிடுறாங்க லட்சுமி. கவிதா கொண்டு வந்து ஏதோ ஒரு ஒரு பொருளெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை மகேஷ் அது என்னன்னு கேட்குறாங்க. இது தாய் வீட்டுல இருந்து கொண்டு போற சிறுவாடுங்கிறாங்க. இந்த சிறுவாடை ஒரு பொண்ணு ஒரு சொத்து மாதிரி பாதுகாப்பா வச்சிருப்பாங்கிறாங்க. அஞ்சலி கிளம்புறேன்னு சொல்லி லட்சுமி அம்மாகிட்டையும் பாட்டிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த பாட்டி அஞ்சலி, கூடிய சீக்கிரம் பேத்தியோ பேரனையோ என் கையில பெற்று கொடுக்கணும், நான் தான் வளர்த்துவேங்கிறாங்க பாட்டி.
ஐயோ என்ன பாட்டி இது அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு சரி அக்கா வெங்கன்னு கேட்கும்போது தியா கூட ரூமுக்குள்ள தான் இருக்கான், போய் பாருங்கிறாங்க. துளசியை பார்க்க அஞ்சலி போறாங்க. துளசி அஞ்சலியை பெரிய மனசு இல்லாம சோகமா உட்காந்துருக்காங்க. அஞ்சலி போய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ வா அப்படின்னு சொல்றாங்க துளசி. சரிங்கிறாங்க அஞ்சலி. மகேஷ் அஞ்சலியை கூட்டிட்டு வரும்போது தும்புறாங்க. என்ன ஆச்சு அஞ்சலின்னு கேட்குறாங்க. எனக்கு ஏதோ ஜுரம் வந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடலாமான்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு சில மெடிசன்ஸ் எழுதி தரேன், சரியாயிடுங்கிறாங்க.
மகேஷ்
மகேஷ்க்கு முன்னாடியே அஞ்சலியை டாக்டர் தொட்டு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மகேஷ் பிடிக்காம அவர் எழுதி கொடுத்த டேப்லெட் காயத்தை அப்படியே சுக்கு நூறாக கிழிக்கிறாங்க.
அஞ்சலி
ஒரு நிமிஷம் நீ வெளியில் வெயிட் பண்ணு, நான் டாக்டரை பார்த்ததும் வரேன்ட்டு போகிறாங்க. நான் தான் சொன்ன நல்லா மாத்திரை வாங்கி சாப்பிட்டா சரியாக போயிடணும், நீங்கள் தான் டாக்டரையே பார்த்தாகணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டீங்கிறாங்க. சரி அஞ்சலி பரவாயில்ல நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ரூமுக்கு போகிறாங்க மகேஷ். சார் என் ஒய்ஃபை நல்லா ட்ரீட் பண்ணுறீங்க, அதான் என் கண்ணு முன்னாடியே ஏன் அஞ்சலி மேலே கை வைக்கிறியோ அப்படின்னு சொல்லி கையை திருக்கி முறுக்குறாங்க மகேஷ். டாக்டர் வழியில் துடிச்சு ஆ ஊன்னு கத்திட்டு இருக்காரு. என்ன தவிர யாரும் அவன் மேலே கைப்படக்கூடாது, யாராவது கேட்டாங்கன்னா பாத்ரூமில் வலி விழுந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி டாக்டரோட கையை முறிச்சு போட்டுட்டு போகிறாங்க மகேஷ்.
வெளியில
வந்ததும் அஞ்சலி போலாமாங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலியும் மகேஷ் அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.